எங்க 3 BHK குடும்ப விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா, ரவி சார் உங்களுக்கும், இங்கே வந்திருக்கும் எல்லா directors, team of budding directors, very எல்லாருக்கும், என் கூட நடித்த எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரன் அன்பான வணக்கம். ஒரு அருமையான படம் 3 BHK, feel good film, நல்ல பாசிட்டிவ் ஃபில்ம். அருமையான ஒரு தயாரிப்பாளர் அருண் விஸ்வா சார், சாந்தி டாக்கிஸ். மாவீரன் படம் பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்ததும் சில நாட்கள் அப்புறம் திடீர்னு ஒரு கால் வருது அதே கம்பெனியிலிருந்து எனக்கு ஒரு கதை சொல்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன், ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஸ்ரீ கணேஷ் வந்து கதை சொல்லும்போது ரொம்ப அருமையா கதை சொன்னாரு. He is a very nice director, very sweet director. அவர் கூட ஒர்க் பண்றதுன்னா அவருக்கு என்ன அவர் நினைக்கிறாரோ அது அவருக்கு அவர் எடுக்கணும். அதை வந்து அவர் கன்சீவ் என்ன பண்றாரோ, என்னதான் இருந்தாலும் அது அவளோட குழந்தை. It's his baby. So he has tried his best to bring his baby as beautiful as possible. ரொம்ப அழகா வந்திருக்குது இந்த படம். ரொம்ப வருஷங்கள் கழிச்சிட்டு நான் மறுபடியும் சரத் சார் கூட ஒர்க் பண்றேன். நாங்க ஒர்க் பண்ண எல்லா படங்களும் பெரிய வெற்றியா இருக்குது. குறிப்பா சூரியவம்சம் படம் இன்னும் எல்லாரோட மனசுல வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு இடம் பிடிச்சு இன்னும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நல்ல குடும்ப படமா வரப்போது எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சித்தார்த் பாய்ஸ் படத்திலிருந்து என்னோட தம்பி நகுல் கூட வந்தவன் சித்தார்த், அப்பிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சித்தார்த்னா என்ன சொல்றது, he is everywhere, you can see him, <laughs> full of talent, full of energy. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு செட்டில் வந்து கரெக்டாக வேலை நடக்குதா, எல்லாரும் வேலை கரெக்டாக பண்ணுறாங்களா, டைம்க்கு ஷார்ட் எடுக்கிறாங்களா, ஏதாவது லேட் ஆகுதா, எல்லா விஷயத்துலையும் ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடிய, அதே மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஸ்வீட்டான எப்போவுமே ஒரு செட்டை ரொம்ப ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கிற ஒரு சித்தார்த் தான். ஜாலியாக பேசிட்டு ரொம்ப, it was nice working with Siddharth, really very nice. I had a lovely time working with you. எப்போவுமே நான் நினச்சிருக்கேன் சித்தார்த் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஸோ it has come இப்போ ட்ரூவாக இருக்குது. Thank you so much for being such a cute and nice costar. Wishing you all the best. You are very talented, so there is no stopping for you. நீங்கள் ஸ்கிரிப்ட்ஸ் கூட அழகாக சூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணுறீங்க. அதனால எப்போவுமே உங்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது சினிமாவில், எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பீங்க. Next is Chaitra and Meetha. First வந்ததுலேருந்து எனக்கு பயங்கர ஸ்வீட்டாக welcome பண்ணி ரெண்டு பேரும் ஏதோ நான் பல வருஷம் தெரிஞ்ச மாதிரியே பிஹேவ் பண்ணாங்க. என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம், பேசுவோம். It was ஒரு ஃபேமிலி போல் ஆயிட்டோம். It was very beautiful. ரொம்ப நல்லா இருந்தது. So wishing you both all the best. இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், நிறைய நீங்கள் வந்து அழகான கதாபாத்திரங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கணும். Okay, and you're going to do it because you are amazing actresses, both of you, and very simple, very down to earth. So there is always a place for you. இன்னைக்கு விழாவோட நாயகன் நம்ம music director Amrit. Welcome Amrit. You are going to shine and you're going to do lots and lots of films. So this is just the starting. இன்னும் பெரிய ஜேர்னி இருக்குது உங்களுக்கு. Wishing you all the best. Sarath sir, always sweet, very calm, ரொம்ப நல்லா இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ரொம்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல இந்த ஃபில்மும் எந்த மாற்றமும் தெரியல, ஏதோ நம்ம அப்போ ஒர்க் பண்ண மாதிரியே இப்போ கூட ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிக்கேட்டட், ஒரு ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர் சொன்னா சரத் சார். எந்த கதாபாத்திரமும் கொடுத்தாலும் மோல்ட் ஆகி ரொம்ப அழகா அதுக்குள்ள அவர் போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆக்டர் வாசுதேவனா நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த கம்பெனியோட பேரே எனக்கு கொடுத்து சாந்தின்னு வச்ச சாந்தி டாக்கிஸ்க்கு நன்றி. விஸ்வா சார், உங்க அம்மாவோட பேர் எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. Thank you so much. எங்க ப்ரொடியூசரோட மிஸ்ஸஸ்க்கு நன்றி சொல்லணும். Such a sweet person. ஒரு பெரிய பலம் விஸ்வா அருண் சாருக்கு. எப்போவுமே எல்லாத்துலேயும் கூடவே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு thanks.
Camera department, cameraman DK, everybody இந்த கேமரா எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர், எவ்ரிபடி, நல்ல ப்ரொடியூசர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர், எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நல்ல ப்ரொடியூசர், ஸ்வீட்டான ஜென்டில் ப்ரொடியூசர்னு சொன்னால் I think Arun, you are very very sweet, very gentle, very pious. பூஜையில இருந்து பார்க்குறேன், ரொம்ப மரியாதையோட, ரொம்ப he very nicely this whole team has taken care of all of us. அது ரொம்ப முக்கியமானது. Production, Ashraf sir, production manager Ashraf சருக்கு ரொம்ப thanks. Dates கொடுப்பாரு, கேன்சல் பண்ணுவார், மறுபடியும் டேட்ஸ் கொடுப்பாரு, கேன்சல். அவர் மூணாவது டேட் கொடுத்தாதான் நான் அதை சீரியஸ்லியே எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். நம்ம என்ன சொன்னாலும் ரொம்ப அழகாக கேட்டுட்டு, அழகாக அதை பற்றி டேட்ஸே மாற்றி, ரொம்ப ரொம்ப வெரி ஸ்வீட்டாக அதெல்லாம் நம்ம கூட பிஹேவியர்ஸ் அவ்வளோ நல்ல managers, EP, CP, everybody. Then I would also like to give a special thanks to my assistant Maha. Maha, நில்லுங்க. மஹா, மஹா, என்னோட assistant Maha. Yes, we should thank her because சாயங்காலம் ஆனா she used to make poha. போஹானா அவல், அவல்னா அவல் உப்மா. அவல் உப்மா பண்ணக்கூடிய மகாக்கு நம்ம இந்த மேடையில I like to thank Maha for making it. எல்லாருக்கும் அவல் உப்மா கொடுத்து, சரத் சருக்கு அவல் உப்மா ரொம்ப பிடிக்கும், நமக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால ஈவினிங்ல ஒரு ஸ்நாக்ஸ்னா 3-4 மணிக்கு மகா போய் நல்ல ஒரு அவல் உப்புமா கொடுத்து எல்லாரும் ரெடி பண்ணி டெய்லி நாங்க சாப்பிடுவோம். ஸோ மகா, ரொம்ப thanks. <laughs> யா, ஸோ நல்ல ஜேர்னி இது, ஒரு நல்ல படம். மீடியா, ப்ரெஸ், ஒரு வீடு 3 BHKனா நேச்சுரலி ஒரு வீடு சம்பந்தப்பட்ட படம். ஆனா அந்த வீடு எப்போ ஒரு வீடு ஆகும்? அதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு குடும்பம் உள்ள இருந்தா மட்டும்தான் அது ஒரு வீடு. இல்லைன்னா அது ஒரு சாதாரண ஒரு கட்டடம் இல்லையா? ஒரு நாலு செவர் என்ன, அந்த நாலு செவத்துக்குள்ள யார் இருக்காங்களோ அதுதான் ஒரு குடும்பம்ங்கிறது. அந்த ஒரு அருமையான ஒரு குடும்பம், ஒரு அழகான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோட கதை நீங்க பாத்தீங்கன்னா every ordinary family has an extraordinary story. அதுதான் அதோட தலைப்பு. எல்லாரும் நம்ம ஆர்டினரி தான், ஆனா நம்ம எல்லாருக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான ஒரு கதைகள் இருக்குது, ஒரு லைஃப் இருக்குது, ஒரு பாஸ்ட் இருக்குது, ப்ரெசன்ட் இருக்குது, அண்ட் பார்க்க போகிற ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ ஒரு வீடே ஒரு கேரக்டர் தான். அந்த வீடே ஒரு லிவிங் ஃபீலிங்ஸ் உள்ள ஒரு விஷயம்தான். நமக்கு மட்டும் ஃபீலிங்ஸ் இல்லை, நம்ம இருக்கிற அந்த நாலு செவருக்குள்ள எவ்வளோ வைப்ரேஷனும் எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும் நம்ம நினைக்கணும். ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் 3 BHK. So எல்லாரும் இந்த 3 BHK பாருங்க. Please watch it in theatres and please give us all your love and your blessings. இது ஒரு பெரிய வெற்றி படம் ஆக்கணும். நாங்கள் அதை வந்து நல்லா நம்பிட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. Thank you so much.
Thank you, thank you so much ma'am. இது வரைக்கும் உங்க பேரை சொன்னா இட்லி உப்புமா தான் எங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் அவல் உப்புமாவும் பயங்கரமா பாப்புலர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ நல்ல நல்ல கேரக்டர்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க அக்ராஸ் the language. So இதுல சாந்தின்ற கேரக்டர் வந்து லைஃப் லாங் உங்களுக்கும் ரொம்ப முக்கியமான கேரக்டராக இருக்குன்றது புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ எங்களுக்கும் பயங்கர டேக் அவேவா இருக்குன்றது புரிஞ்சுக்க முடிஞ்சுது ma'am. Thank you so much ma'am. Wish all the best and congratulations ma'am. Thank you, thank you.
And மேடையில் அவ்வளோ நல்ல டைரக்டர்ஸ் வந்து நம்ம டைரக்டர் ஸ்ரீக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. It was so nice. எல்லாரையும் இங்கே பார்க்கும்போது எல்லாரும் வெற்றி பட டைரக்டர்ஸ் வேற, எல்லாரும் நம்ம ஸ்ரீக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது ஒரு புத்துணர்ச்சியும் அண்ட் எவ்வளோ உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்னு என்னால் அதை நினச்சிக்க ஃபீல் பண்ண முடியும். So you have very good friends Sri. So you are going to, நீங்கள் ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிக்கணும்.
ஜெயிச்சிட்டார் மேம்.
ஜெயிச்சிட்டீங்க. Thank
எல்லாருக்கும் வணக்கம். 3 BHKங்கிற எங்கள் படத்தோட ஆடியோ ட்ரெய்லர் லான்ச்ல உங்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். 3 BHK வந்து எங்கள் குடும்ப படம் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரோட குடும்ப படம். ஸோ ப்ளீஸ் தியேட்டருக்கு வந்து பாருங்க. இந்த படத்தில் என்னை ஒரு அங்கமாக்குன சாந்தி டாக்கீஸுக்கும் சரி, அருண் விஸ்வாவுக்கும் சரி ரொம்ப நன்றி. And Sri, thank you for writing such a beautiful film. And இவ்வளோ அழகான ஒவ்வொரு கேரக்டருமே நீங்கள் படம் பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகா அழகாக சித்தரிச்சிருக்காரு. So thank you Sri, and thank you Aarthi எனக்கு தந்ததுக்கும், என்னை வந்து ஆர்த்தியோட கதாபாத்திரத்தில் யோசிச்சதுக்கும் ரொம்ப நன்றி. And Siddharth and Siddharth sir first. Siddharth sir has been kind to me and welcoming from day one. And நான் கேட்ட அத்தனை விஷயத்துக்குமே வந்து ரொம்ப அழகான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து அவர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே எங்களை வரவேற்றிருக்காரு. So thank you sir. And oh sorry, நீங்கள் அங்கே உட்கார்ந்ததுனால and Sarath sir, Sarath sir வந்து அவர் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ பெரிய ஸ்டேச்சர் இருக்கிறவர் இருந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்துமே he's been so welcoming. அவர் சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப கைண்டாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுப்பாரு. So thank you Sarath sir. And Devayani ma'am. Devayani ma'am வந்து எனக்கு ஒரு மதர்லி ஃபிகர் தான். ஏன்னா நாங்கள் அதை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண டைம்லேருந்தே ஹாய் மீதா எப்படி இருக்கேன்னு கேட்டதுலேருந்துமே it's like it's been a pleasure working with you ma'am. And Chai, you've been a wonderful friend and I'm so happy we both are a part of this film. And Amrit for making such wonderful songs for this film. And Ganesh Shiva avaru for editing this film so beautifully. நான் இன்னும் படம் பார்க்கல, but I'm sure it's come out well. And அதையும் தாண்டி மொத்த ப்ரொடக்ஷன் டீமுக்கும் சரி, டைரக்ஷன் டீமுக்கும் சரி, தினேஷ் அண்ட் ஜிதின், ஏன்னா ரெண்டு பேருமே they were such wonderful cinematographers to work with. And வேற யாராவது வந்துட்டேனா? யா, அண்ட் மொத்த காஸ்ட் அண்ட் க்ரூக்குமே thank you very much. And அதையும் தாண்டி இங்கே வந்திருக்கிற அத்தனை டைரக்டர்ஸும் சரி, ப்ரொடக்ஷன் பீப்புளும் சரி, ரவி மோகன் சாருக்கும் சரி, thank you sir for gracing this occasion. And மொத்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்குமே எங்கள் வந்து எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் தியேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆர்த்திகா கதாபாத்திரமும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கு. ஆனா என் வொக்காபுலரி கொஞ்சம் it's very small right now. So ஆனா தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா மன்னிச்சிடுங்க. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது 6-7 மந்த்ஸ் இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு, ரிலீஸ் வந்திருக்கு. அப்போ எனக்கு ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாது. இந்த படம் பண்ணும்போது இங்க இவங்களோட கூட பேசி கத்துட்டு இருக்கேன், இவ்வளோ கத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த ஈவெண்ட்ல நல்லா பேசிடுவேன். முதல் காதல், முதல் வாங்கின வண்டி, முதல் கிஸ், முதல் வேலை, முதல் வாங்கின வீடு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குதோ இந்த 3 BHK மாதிரி, அதே மாதிரி 3 BHK film என்னோட முதல் தமிழ் படம். ஸோ நான் இங்கிலிருந்து எவ்வளோ படம் பண்ணாலும் இந்த ஃபிலிம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் ஸ்பெஷல் ஆக போகுது என் லைஃப்ல. அதுக்காக நான் நிறைய பேருக்கு thank you சொல்லணும். ஃபர்ஸ்ட் அருண் விஸ்வாக்கு, சாந்தி டாக்கீஸ்க்கு. என்னோட கன்னட படம் பார்த்து அதுக்கப்புறம் இந்த படம்க்கு நான் சூட் ஆவேன் அப்படி நினைச்சு, I think Sri Ganesh and Arun called me and gave this opportunity. And Sri Ganesh throughout the journey அவரு நான் என்ன பண்ணாலும், என்ன இம்ப்ரூவைசேஷன் பண்ணாலும், என்ன ஏதாவது தப்பு பண்ணாலும் எல்லாருமே very is a gentleman and such a great director. He directed us so well that I think we could give our best. So it was amazing working with them. And Arun, thank you so much. You've all become a family to me.
Coming to Devayani ma'am and Sarath Kumar sir, என்ன சொல்லணும், like I've watched your film. Your film Surya Vamsha has been remade in all possible languages that is there in India, and every language it is a super hit. So it's the same in Kannada also. So that's how I know of the film and you guys. So it was a great pleasure working with you guys, and never, like all these people are telling that you guys are so many films old and so you have a career of so many years, but not even a single day I saw that when you guys interacted with me and us, because you guys were like kids, you enjoyed working with us, and considerably, I think we were the youngest on set, but never did we feel that we were inexperienced that way. So thank you so much for your kindness and keeping the set alive like that. And Meetha, it was great, great experience working with you. Though we didn't share much of our screen time, it was great, off-screen talks and everything. So like I said, I have a lot of thanks to tell, but to speak about the film, because the film is already amazing. Like if you ask my opinion, it's great. Coming to Siddharth, இவங்க இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் எல்லா லைஃப்லையும் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு பிரதர் எல்லார் வீட்லையும் இருக்கணும், இந்த மாதிரி ஆளு எல்லா லைஃப்லையும் இருக்கணும், because it will make your life beautiful, because he is a beautiful person and he's been nothing but kind to me since the day one, actually since day zero, because I had not even met him, but he kept talking about my work like he was my personal PR. Siddharth, I've not met a co-star who's done that for me, and ever. Like, I mean, unless asked, I don't think anybody gives credits. And you are so, so kind, so I mean, I love you so much. Thank you for being so supportive. And அவரோட ஆக்டிங் பார்க்கறதுக்கு நீங்க இந்த படம் பார்த்தா போதும், அவர் ரேஞ்ச் உங்களுக்கு தெரியும். So I'm just grateful. I don't know anything to say, but you all and you will stay a family to me, and you will always be my confidant. So it's just great, great working with this team and the cinematographers, Sri Ganesh, Dinesh, Jitin, Ganesh. There are a lot of Sivas on our set, so all Sivas and Sai Sharan. Like, now acting in the set வரக்கு முன்னாடி, he gave me voice note and everything he used to correct and tell the pronunciation. இப்படி வருது, 2 o'clock in the night I would leave a voice note and டக்குனு he would reply. So thank you, Sai. Thank you so much. Vignesh, Jai Ganesh, Sri Ganesh, everybody. Saras, thank you so much. It was lovely, meeting you on set, and I should thank Siddharth for giving food, getting food from his house every day on set for us, yeah, for all of us.
From both of us.
So that, let's சொல்லிட்டேன். Swati, Sibi is my favorite EP of, no matter how many films I do, I think he'll stay my favorite EP, Chaya, and everybody from the production house. So thank you so much.
Thank you. ரொம்ப பேசிட்டேன், ஏதாவது தப்பா பேசுறதா மன்னிச்சிடுங்க, but I'm very excited. This is my first Tamil film. It's come out really great. எங்களோட கனவு உங்களோட கனவு சேரப்போகுது. ஸோ நீங்கள் July 4th 3BHK பார்த்து please welcome us with open arms. That's all I can say. And all the filmmakers and actors that I've admired, I think I am seeing them and I'm speechless. Mari sir, Ravi sir, thank you, thank you for gracing the occasion. And the film is amazing because of Amrit and his music. You all will see his magic. So Amrit, thank you so much for making us look beautiful through your music. I am eternally grateful. Adarsh, Shinish, everybody, thank you so much for being a part of our family and making me a part of your family. Thank you.
Aha, so overwhelming
You should not give mic to me. <laughs>
ஓவர்வெல்மிங்னு சொல்லுவாங்களே, ஸோ அப்படி இருக்கு உங்களோட ரெண்டு பேரோட எமோஷனும்.